தேவனுக்கே மகிமை உண்டாக ஜீவ வார்த்தையில் வேரூன்றுவோம். ஜீவ விருட்சம் என்ற தலைப்பில் நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை பார்ப்போம். நெடுங்காலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும் பொழுதோ ஜீவ விருட்சம் போலிருக்கும். நம் வாழ்க்கையிலே நாம் பெற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு காரியங்கள் ஆனாலும் சரி, நாம் அனுபவிக்கும் வெற்றிகள் ஆனாலும் சரி, அவற்றிற்காக நாம் பொறுமையாக காத்திருந்து அவற்றை பெற்றுக்கொள்ளும் பொழுதுதான் அவற்றின் மேன்மையை நாம் மிகவும் பெரிதாக கருதுவோம். அப்பொழுதுதான் அவற்றை நாம் மிகவும் ஜாக்கிரதையாக பேணிக் கொள்ளுவோம். நாம் அதற்கு மிகுந்த முக்கியத்துவமும் கொடுப்போம். அதனால்தான் தேவன் ஆத்துமாவை ஆயத்தப்படுத்தி விட்டுதான் ஆசீர்வாதங்களை கொடுக்கிறவராக இருக்கின்றார். நம்முடைய காத்திருப்பின் காலம் அதிகமாகும் பொழுது நம்முடைய ஆசீர்வாதத்தின் அளவும் அதிகமாகும் என்ற விசுவாசத்திலே நம்மை வளரச் செய்கிறதாக இருக்கிறது. நம்முடைய விசுவாசம் தளர்ந்து போகும் பொழுதுதான் நம்முடைய இருதயம் இளைத்து போக பண்ணுகிறது. இவ்வாறு நெடுங்காலமாய் காத்திருக்கும் காரியத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய இருதயத்தின் நிலையோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அப்படி என்றால் இந்த ஜீவ விருட்சம் என்ன என்பதை குறித்து நாம் மிகவும் சுருக்கமாக பார்க்கலாம். ஆதியாகமத்தில் இருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும், ஏதேனில் இருந்து புதிய எருசலேம் வரைக்கும் இந்த ஜீவ விருட்சத்தின் பயணம் முழு வேதாகமத்திலும் இருக்கிறது. ஏதேன் தோட்டத்திலே தேவன் தாமே சொல்லுகிறார், இது என்றென்றைக்கும் உயிரோடே இருக்க பண்ணும் கனி என்று. அதனால் இது ஒரு பரிபூரணத்தின் அடையாளமாக இருக்கிறது. பரிபூரண ஜீவனின் அடையாளம்தான் நமக்கு நித்திய வாழ்வை ஒட்டு மொத்தமாக இந்த மனுக்குலத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று ஏராளமான விருப்பத்துடன் தேவன் இவற்றை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த ஜீவ விருட்சம்தான் எல்லாவற்றிற்கும் ஆதாரமாக இருக்கிறது. மகிழ்ச்சி, புத்துணர்ச்சி, உயிர் சக்தி இவற்றை நமக்கு கொடுக்கின்ற ஆதாரமாக அவை இருக்கிறது.
ஆதாம் பாவம் செய்ததினால் இழந்து போன இந்த ஆதாரத்தை கல்வாரி சிலுவையிலே இயேசு கிறிஸ்து நமக்கு மீண்டும் பெற்று கொடுத்து இருக்கின்றார். பசியாயிருப்பவன் என்னிடத்திலே வந்து பருகவும், தாகமாயிருப்பவன் என்னிடத்திலே வந்து ஜீவ தண்ணீரை பருகவும் வரக்கடவன் என்று அழைப்பு கொடுக்கும் இந்த இயேசு கிறிஸ்து தான் இந்த ஜீவ விருட்சம். அவரே இந்த பரிபூரண புருஷராக இருக்கின்றார். நித்திய நித்தியமாய் தேவனோடு உறவு கொள்ளும்படியான வாழ்வை நாம் வாழ்வதற்காக இவர் நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறார். இவருடைய பிரசன்னம் நமக்குள் இருப்பதுதான் இந்த ஜீவ விருட்சம். ஏதேனிலே சிந்தப்பட்ட இரத்தம் அடிக்கப்பட்ட மிருகம் இவர். ஆபேலின் அங்கீகரிக்கப்பட்ட காணிக்கை இவர். நோவாவின் வானவில் இவர். ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி இவர். மோசேயின் முற்செடி இவர். பஸ்கா ஆட்டுக்குட்டி இவர். அவர் பகலிலே மேக ஸ்தம்பமாகவும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமாகவும் வந்தவர். பிரதான ஆசாரியர் அவர். உடன்படிக்கை பெட்டியும் அவர். பழைய ஏற்பாட்டின் தீர்க்கதரிசி அவர். எஸ்தரின் மொர்தேக்காயும் அவர். சங்கீதக்காரனின் நல்ல மேய்ப்பர், உன்னதமானவர், ஒத்தாசை வரும் பர்வதமும் அவர். நீதிமொழிகளின் ஞானம் அவர். ஏசாயாவின் சமாதான பிரபு அவர். தானியேலின் சிங்கத்தின் வாயை கட்டியவர் அவர். அக்கினி ஜுவாலையிலே வந்த நாலாவது மனிதர் அவர். பிதாவாகிய தேவனுடைய குமாரர் அவர். அவர் நீதி உள்ள நியாயாதிபதி, அவர் இரட்சகர், அவர் அற்புதர், அவர் அன்பானவர். அவர் பாதாளத்தை வென்றவர், மரணத்தை ஜெயித்தவர். மீண்டும் வரப்போகிற ராஜாதி ராஜா அவர். யூதராஜ சிங்கம் அவர். புதிய எருசலேம் அவர். இவர்தான் இந்த ஜீவ விருட்சம். இந்த ஜீவ விருட்சத்தின் பிரசன்னத்தை நமக்குள்ளாக கொண்டிருக்கும் நாம் அவரோடு பயணிக்க கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவாராக. ஆமென்.